ஒரு கிராமத்தில் கொல்லன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். இரும்பு சாமான்கள் செய்து விற்று பிழைப்பு நடத்தி வந்தான். அவனுக்கு அன்பும் அழகும் நிறைந்த மனைவி இருந்தாள். அவன் வாழ்க்கை உழைப்பும் காதலும் கூடலுமாக மகிழ்ச்சி வெள்ளமாய் ஓடிக்கொண்டிருந்தது. எல்லா கதைகளிலும் வழக்கமாக வருவது போல் நம்ம கொல்லன் வாழ்க்கையிலும் சோதனை காலம் வந்தது. நவநாகரிக காலத்தின் துவக்கமாய் இருந்த நேரம் அது. கொல்லப்பற்றை தொழில் நலிவுற்றது. வருமானம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வந்து அன்றாட உணவுக்கே வறுமை என்ற நிலை வந்துவிட்டது. கொல்லனுக்கு ஊடலிலும் காதலிலும் கூட நாட்டமில்லாமல் விரக்தி மனதில் குடிகொண்டது. சோகமே உருவாகி விட்டான். ஒரு நாள் மாலை வேளையில் மனைவியின் மடியில் தலை சாய்த்து வானத்து நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருந்தான். மனதில் எதிர்காலம் குறித்த கவலைகள் எழுந்து கண்ணீர் துளிகளாய் கரை தேடியது. அதை கண்ட மனைவி தழுதழுத்து ஆறுதலாய் பேசினாள். ஐயா, என் சாமி, எதுக்கு கலங்குறீங்க? இந்த தொழில் இல்லைன்னா என்ன? பக்கத்து காட்டுல போய் விறகு வெட்டி அதை அக்கம் பக்கத்து கிராமத்துல வித்தா 4 காசு கிடைக்கும். அதை வச்சு ராசா வாட்டம் வாழலாமே என்றாள். புது நம்பிக்கை, புது உற்சாகம் உள்ளத்தில் கொல்லன் விறகு வெட்டியாக ஆனான். அந்த தொழிலில் ஓரளவு வருமானம் கிடைத்தது. வீட்டில் தினமும் சோளக்கஞ்சி, கொள்ளுத்துவையல், கூடவே மனைவியின் சிரித்த முகமும் கனிவான கொஞ்சலும் அவனுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை தந்தாலும் சற்றே சோகமும் இலையோடு இருந்தது. ஒரு நாள் ஊடலும் சரசமுமாய் இருந்த வேளையில் மனைவி கேட்டாள், மாமோய், இன்னும் உங்க மனசுல ஏதோ சோகம் இருக்காப்ல தெரியுதே, என்ன அது? விறகு வெட்டியான நம் கொல்லன் சொன்னான், பட்டறை தொழில் நல்லா இருந்த காலத்தில் நம்ம வீட்டில் தினம் தினம் நெல்லு சோறு கறிக்குழம்புமாய் இருக்கும். இப்போ இப்படி வைத்த கட்டி வாழறோமே, அதுதான் அடி குட்டிமா மனசுக்கு என்னவோ போல இருக்கு. இப்படி விறகு சுமந்துகிட்டு ஊர் ஊரா சுத்தினால் கிடைக்கிற வருமானம் நமக்கு நல்லபடியா வாழ பத்தலையே என்றவனுக்கு கண் கலங்கவும் தவித்தி போனாள் அவள். வேணாஞ்சாமி வேணாம், நீங்க எங்க குலசாமி, கண்ணு கலங்காதீங்க. என்னோட நகை நட்டை வித்து கொஞ்சம் காசு கிடைக்குமே, அதை மூலதனமா போட்டு நாம ஒரு விறகு கடை வச்சிடலாம். காட்டுல விறகு வெட்டுற ஜனங்களுக்கு கூலி கொடுத்து விறகு வாங்கி போடுவோம். கடையன் ஆயிட்டா எந்த நேரமும் ஜனங்க விறகு வாங்க வருவாங்க, நமக்கு நல்லபடியா வருமானம் கிடைக்கும் என்றாள். மீண்டும் புத்துணர்ச்சி நமது கொல்லனின் உள்ளத்தில். விறகு வெட்டியானவன் விறகு கடை முதலாளியாக ஆனான். வருமானம் பெருகியது. அப்புறம் என்ன, வீட்டில் கரிசோறுதான். ஆனால் வாழ்க்கை அடுத்தடுத்த சோதனைகள் ஏற்படுத்தாமல் விட்டுவிடுமா என்ன? வந்தது கெட்ட நேரம். விறகு கடையில் தீ விபத்து. அத்தனை மூலதனமும் கறிக்கட்டியாகி விட்டது. தலையில் அடித்துக்கொண்டு அழுதான் விறகு கடை முதலாளி. நண்பர்கள் பலரும் வந்து ஆறுதல் சொன்னார்கள். கலங்காதே நண்பா, மறுபடியும் விறகு வெட்டி வாழ்க்கை நடத்து, எதிர்காலத்தில் ஏதாவது நல்லது நடக்கும் என்றார்கள். மனைவி வந்தால் கணவனின் கண்ணீரை துடைத்தாள். அவன் தலை சேர்த்து நெஞ்சோடு கட்டி அணைத்தாள். கண்ணீர் மலக சொன்னாள், இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு ஏன் சாமி அழுவீங்க?
விறகு எரிஞ்சா வீணாவா போயிட்டு கரியாத்தான் ஆகியிருக்கு. நாளையிலிருந்து கறி வியாபாரம் பண்ணுவோம். தன் தலை நிமிர்த்தி அவளின் முகம் பார்த்தவனுக்கு மீண்டும் வாழ்வில் ஒளி தெரிந்தது. ஊக்குவிக்கவும் உற்சாகப்படுத்தவும் ஆட்கள் இருந்தால் கோமா ஸ்டேஜில் இருக்கிறவன் கூட ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிப்பான். ஊக்குவிக்கிறவனை ஊக்குவிக்க ஆள் இருந்தால் தேக்குவிப்பான். சதா உதாசீனப்படுத்தி கொண்டிருந்தால் ஆரோக்கியமா இருக்கவனுக்கும் குளுக்கோஸ் தான் போடணும். ஆற்றில் வெள்ளம் வந்து தண்ணீர் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் போது கரையை கடக்க எதிர்நீச்சல் அடிக்கக்கூடாது. ஆற்றோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி கரையை அதோட போக்குல போய் கடந்துதான் கரையேறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆள்னு போட்டுங்க. ஏன்னா அடுத்து ஒரு சூப்பரான கதை போட போகிறேன், அது உங்களுக்கு உடனே வந்து சேரும். யார் யாருக்கெல்லாம் இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த கதைகள் பற்றி உங்களை மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய கதைகள் பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.